ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு உங்களை அனைவரையும் இந்த நேரலையில் சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் போடக்கூடிய இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, சமூக ஊடகம், அதாவது சமூக ஊடக களப்போராளிகள் உங்கள் அனைவருக்குமாக பதிவு இது. சமீப காலமாகவே என்கிட்ட வந்து நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம கட்சியை விட்டு போனவங்களை பற்றி நீங்கள் எந்த பதிவும் போடலை, நீங்கள் எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு. என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, அவங்க என்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. அவங்க ஒரு மிகப்பெரிய கள போராளிலாம் கிடையாது. அதனால அவங்கள பற்றி எனக்கு ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எதுவுமே இல்லைன்றது தான் என்னுடைய தரப்புல இருக்கு. அவங்கக்கிட்ட நான் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான், அவங்கள பற்றி நான் எதற்கு விமர்சனம் பண்ணணும்? அவங்கள பற்றி நான் எதுக்கு நான் என்னுடைய பதிவில் நான் கொடுக்கணும்? அது எனக்கு தேவையே இல்லையே. கோவம் இல்லையா, ஆத்திரம் இல்லையா, கோவம் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட எனக்கு இந்த பதிவு வந்து ஒரு ஒரு வாரம் முன்பதாகவே போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் கோவம், ஆத்திரம் இதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாதுங்க. கட்சியை விட்டு, நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு ஒருத்தர் விலகி போறாங்கன்னா அவங்களுக்கு அந் நம்ம கட்சியில இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அருகதை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால அவர்களை வந்து நான் ஏதாவது ஒரு கோபமான ஒரு பதிவு போட்டோ இல்லை இந்த மாதிரி நான் ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா மிகப்பெரிய தவறு. அந்த அந்த மாதிரி இனி என்கிட்ட யாரும் கேட்காதீங்க. இன்னைக்கு காலையில கூட மூணு பேர் ஃபோன் பண்ணிட்டீங்க. அதுக்காக தான் இந்த நேரலை. ஒரே ஒரு விஷயம், சமூக வலைத்தளங்கள்ல எத்தனை பேரு என்னுடைய தம்பிங்களா இருக்கட்டும், அண்ணன்களா இருக்கட்டும், இல்ல பெண்களே இப்போ ரொம்ப ஆர்வமா சமூக வலைத்தளத்துல வந்து நிறைய ஐயாவுடைய ட்விட்டர், ஐயாவுடைய பதிவுகள் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க. முப்பத்த முப்பத்தி நான்கு ஆண்டு காலமா இந்த கட்சியை காப்பாற்றி வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார் மருத்துவர் ஐயா. எத்தனை போராட்டங்களை பார்த்திருப்பாரு, எத்தனை ஆர்ப்பாட்டங்களை பார்த்திருப்பாரு. அதையெல்லாம் தாண்டி இப்பெல்லாம் அன்புமணி அண்ணா போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதையெல்லாம் குறைச்சி தொலைநோக்கு பார்வையில பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறந்த தலைவர் தான் மருத்துவர் அன்புமணி. அப்போ மருத்துவர் அன்புமணி அண்ணாவுடைய தொலைநோக்கு பார்வை எந்த எவ்வளவு விஷயங்களை கொண்டு போய் சேர்த்திருக்குன்றது சமீப காலமா நாங்க நிறைய பார்த்திருப்போம். இதுல முக்கியமா குறிப்பாக இதை கொண்டு போய் சேர்க்கிறது சமூக ஊடகத்துல இருக்கின்ற என்னுடைய சகோதரர்கள். சமூக ஊடக களப்போராளிகளுக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா இங்க இல்லைங்க, சென்னையில இல்ல, என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணர்கள் எல்லாமே வந்து மலேசியாவிலையும் சிங்கப்பூர்லயும் துபாயில இந்த மாதிரி நிறைய வேற வேற கண்ட்ரில இருந்துகிட்டு அவங்க அங்கிருந்து செயல்படுறாங்க பாத்தீங்களா. இங்க அவங்களுடைய குடும்பத்தை விட்டுட்டு, இங்க தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னுடைய மனைவியினுடைய அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு தன்னுடைய அதாவது என்ன சொல்றது, நம்மளுடைய வருமானத்திற்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் இங்க இருந்து வெளிநாட்டுல போய் அதிகமா உழைச்சி அவங்களுக்கு உழைப்பை தாண்டி கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல உடனடியாகவே இப்படி சமூக வலைத்தளத்துல வந்து தன்னுடைய ஐயாவுடைய ட்விட்டரா இருக்கட்டும், ஐயாவுடைய பதிவுகளா இருக்கட்டும், ஐயா ஐயா பேசுறதா இருக்கட்டும், அண்ணா பேசுறதா இருக்கட்டும், அண்ணா எங்க போயிருந்தாலும் அந்த ஸ்பீச் எடுத்து போடுறது, இப்படி பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது தான் சமூக ஊடகத்தில் இருக்கும் என்னுடைய சகோதரர்கள். இந்த மாதிரி ஒரு களப்போராளிகள் ஐயாவுடன் முப்பது ஆண்டு காலமாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 அவர்களோட எங்க போனால் சிறைக்கு சென்றாலும் அவர்களோடு என்ன போராட்டமாக இருக்கட்டும், என்ன ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க ஈடு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் முப்பது ஆண்டு காலமாக கட்சியில தனக்கான ஒரு விஷயத்த முன்னெடுத்து வைக்கணும், தனக்கான எல்லா விஷயத்தையும் ஐயாவோட சேர்ந்து தன்னுடைய களப்பணி ஆற்றணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்கின்ற அந்த போராளிகளை பற்றி கேளுங்க, சமூக வலைத்தள போராளிகளை பற்றி கேளுங்க. அந்த மாதிரி யாராவது போனா கண்டிப்பா நான்லாம் ஃபீல் பண்ணுவேங்க, நிச்சயமா நான் ஃபீல் பண்ணுவேன். எனக்கு இன்னைக்கு மேடை வேணும், அந்த மேடையில எனக்கு ஒரு சீட் வேணும், அந்த சீட்ல நான் உட்காரணும், அதுவும் அண்ணா பக்கத்துலதான் உட்காருவேன், ஐயா பக்கத்துலதான் உட்காருவேன் அப்படின்லாம் ஆசைப்படுறவர்களும் எனக்கு இந்த பே இந்த இடத்துல எனக்கு பேச வாய்ப்புகள் வேணும், எனக்கு மாலை வேணும், மரியாதை வேணும், இந்த இடத்துல நான் பேசுனா என்னுடைய அண்ணன், நம்முடைய அண்ணன் குரு அண்ணா அவர்களை பேரை உபயோகப்படுத்தினால் எனக்கு கைத்தட்டல்கள் வரும் அப்படி என்று நினைத்து தனக்காக தன்னுடைய பிரபலத்திற்காக கட்சியை யூஸ் பண்ணவங்களை பத்தி இனிமேலு யாருமே பேசாதீங்க. அவர்களெல்லாம் ஒரு பிரபலத்துக்காக வந்தவங்க, பிரபலப்படுத்திக்கிட்டாங்க, போறாங்க, அவ்வளவுதான். இக்னோர் it, அவங்களெல்லாம் இக்னோர் பண்ணிடுங்க, வேண்டாம். அதே மாதிரி இது என்னுடைய அட்வைஸ்லாம் கிடையாது, ஒரு அன்பான வேண்டுகோள். என்னுடைய சமூக வலைத்தள வலைத்தள ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய சகோதரர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் இது, அவ்வளவுதான். ஏன்னா நானும் தினமும் எனக்கு வந்து நிறைய விஷயங்களை பார்ப்பேன். ஐயாவுடைய ட்விட்டரை போட்டுட்டு இருப்பேன், ஐயாவுடைய அறிக்கைகளை போட்டுட்டு இருப்பேன். அதை தாண்டி நான் ஏதாவது கட்சி வேலைகளை பண்ணேன்னா அந்த கட்சி வேலைகளுக்கான பணிகளை செய்ததுக்கான அந்த விஷயங்கள் எல்லாம் போடுவேன். ஸோ சமூக வலைதளத்துல எனக்கும் மிகப்பெரிய ஒரு இடத்துல ஆர்வம் இருக்கு. நம்முடைய கட்சியை சார்ந்துதான் நிறைய போடுவேன். என்னுடைய பர்சனலான விஷயத்தை போடுறது ரொம்ப கம்மி தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது கட்சியில இவ்வளவு ஆண்டு காலமாக உழைத்து கட்சியில எவ்வளவோ போராட்டங்களும் ஆர்ப்பாட்டத்திலையும் பார்த்த அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி அதை பெருசா கொண்டு போய் சேர்க்கலாம். இன்னும் ஒரு சின்ன விஷயம் நம்முடைய ஊடக நண்பர்களுக்காக சொல்லக்கூடியது, இப்போ வராங்க, அதாவது கட்சியில இருந்து பொறுப்பு வாங்கிக்கிட்டு சும்மாவே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள பத்திட்டு திடீர்னு ஒரு பதிவு போடுறீங்க.
எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஐயா வந்து ஒரு விஷயத்த கொண்டு வருவாரு. என்னன்னா, எப்பவுமே ஒரு இடத்துல வந்து ஒண்ணுமே இல்லைன்னா கட்சி அங்க போயிட்டு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கம்மா அப்படின்னு அடிக்கடிக்கு சொல்லுவாரு. அதுல வந்து மிக சிறந்த ஒரு விஷயத்த பண்ணக்கூடியவர் தலைவர் ஜி கே மணி ஐயா அவர்கள். அவர் வந்து எங்க பார்த்தாலும், அதாவது இத்தனை ஆண்டு காலமா ஐயா கூட இருந்து ஒரு ஒரு இடத்துலயும் போயிட்டு தன்னை த தன்னுடைய கட்சியுடைய விஷயங்கள் அனைத்தையும் சொல்லி அந்த இடத்துல அவ்வளவு விஷயங்களை கொண்டு போய் செலுத்தி மக்களுக்கான என்ன திட்டங்களை நாங்க வந்தா கொடுக்க முடியும்ன்றது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு ஊருக்கும் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் போய்கிட்டு இருக்காரு. அவ்வளவு பெரிய களப்பணியாளர். அது ரெண்டாவது, நான் சென்னையில இருக்கேன், அதனால சென்னையில இருக்கிறவர்களை பத்தி நான் பேசியே ஆகணும் கண்டிப்பா. ஆஹ் முன்னாள் ரயில்வே துறை அமைச்சர் ஏ கே மூர்த்தி அண்ணன், இவர்கள் வந்து அண்ணா கூடவும் ஐயா கூடவும் பல ஆண்டு காலமா இருந்து நிறைய விஷயங்களை பார்த்து நிறைய ஃபர்ஸ்ட் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்திற்கு மாநில துணை பொதுச் செயலாளராக அவர் இருக்கும்போது நிறைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாற்றையும் மேற்கொண்டு அந்த மாதிரி ஒரு கள போராளிகள். ஆஹ் அது அதுக்கப்புறம் சென்னை மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஜெயராமண்ணன் அவர்கள், அவர்களை கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா அமைப்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அமைப்பை கொண்டு வர்றது மிகப்பெரிய விஷயம். ஒரு அதாவது ஐயா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒண்ணுமே இல்லாத இடத்துல ஜீரோவா இருக்கிற இடத்துல போயிட்டு ஒரு ஒண்ணு போட்டுட்டு வாங்கன்னு வாங்க. அந்த பணியில வந்து மாநில இப்போது மாநில பொருளாளரா இருக்கிற திலகபாமா அவர்கள், அதை நான் நினைவு கூறுவேன். என்னன்னா, எதுவுமே இருக்காது அந்த இடத்துல போயிட்டு அவங்க ஒரு கூட்டம் நடத்தி அந்த இடத்துல போயிட்டு நிறைய விஷயம் பண்ணிட்டு வராங்க. நான் ரீசெண்டா பார்த்துட்டு இருக்கேன், சமூக வலைத்தளங்கள்ல நீங்கெல்லாம் போடுற பதிவுகள்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஜெயராமன் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு பேப்பர் ரெடி பண்ணணும், இப்படி ஒரு பேப்பர் ரெடி பண்ணணும், இப்படி ஒரு பட்டியல் ரெடி பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம ஒரு விஷயம் ஐயா சொல்லிட்டாருன்னா பக்காவா அதை ரெடி பண்ணி ஒரு ஒரு இடத்துலயும் வட்ட வட்டமா போய், அதாவது ஒரு ஒரு பகுதி வாரியா போய் பகுதி செயலாளர்களை பார்த்து அவர்களோட அதை கொடுத்து, அந்த கொடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்கள அது ஃபாலோஅப்ஸ், அந்த ஃபாலோ அப் பண்றது. அவரோட நான் நிறைய நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், நிறைய பகுதிகளுக்கும் போயிருக்கேன். நூல் பிடிச்சா போல அவரை போய்கிட்டே இருந்தேன்னா நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வரும்ன்றதுக்காகவே நான் போவேன். அதுல அதை தாண்டி அவர் போற இடங்கள்ல எல்லாம் நான் இளம்பெண்களை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கொடுப்பாரு, அதற்காக பேசுவேன். இளம்பெண்களுடைய கட்டமைப்பையும் அதுல கொண்டு வருவேன். இப்படி களப்பணியாளர்கள், நீங்க வந்து சமூக வலைத்தளங்கள்ல நீங்க பணியாற்றுறீங்க அப்படின்னா கட்சியின் ரீதியாக களப்பணியாற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களுக்கு அவங்களோட செயல், இப்போ சில பேருக்கு வந்து பதிவு கூட போட தெரியாது, ஆனா அவங்க மிகப்பெரிய களப்போராளியா இருப்பாங்க. கட்சிக்கு கட்சிக்காக நிறைய விஷயங்களை பண்ணக்கூடியவளா இருப்பாங்க. வேண்டாம் அந்த மாதிரி தன்னை பிரபலப்படுத்திக்கணும்னு நினைச்சு வரவங்களை விட்டுட்டு இப்படி களப்பணியாற்றவங்களை முன்னெடுத்து வைங்க. அவங்கள பத்தி பதிவுகளை போடுங்க, வரவேற்பு கொடுங்க, அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணுங்க, சல்யூட் பண்ணுங்க. அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும், அவ்வளவுதான். மற்றபடி போனவர்களை பற்றி பேச இங்க ஒரு விஷயமும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. என்ன சொல்ல போனா அவ்வளவுதான்.
ஏன்னா யாரும் வந்து எல்லாம் தனி என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப போகும்போது பிரஸ் மீட் கொடுத்துட்டு பெருசா ப்ராப்ளம் ஆயிட்டு போறாங்க. ஏன் நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வரும்போது ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு வர வேண்டியது தானே? ஏன்னா அப்ப யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்கள யாருன்னு நம்மளுக்கே தெரியாது. பிரஸ் மீட் கொடுத்தாலும் அதுல அவங்க பிரபலமாக முடியாது. என்ன வேணா பண்ணிட்டு போட்டோங்க, அதை பத்தி வேண்டவே வேண்டாம், இக்னோர் பண்ணிடுங்க, அதை எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணிடுங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயம், அவங்களுடைய அதாவது ஐயாவுடைய ப்ரொஃபைல் போட்டோ வைங்க, அண்ணா கூட இருக்கிறத வைங்க, உங்களுடைய மாவட்டத்துல இருக்கின்ற கள போராளிகள் யாருன்னு பார்த்தா அவங்களோட அந்த கள போராட்ட கள போராளிகள் தாங்க ஹீரோஸ், அவங்க தாங்க ஹீரோ. கள போராளிகள் தாங்க ஆணிவேர், அவங்க தாங்க ஒரு மரத்தினுடைய ஆணிவேர். மரம் என்பது மருத்துவர் ஐயா. மரத்தில் இருக்கும் பழங்கள் காய் காய் பூ பூத்து காய் காத்து கனி கொடுக்கின்றது பாருங்க, அதுதான் மருத்துவர் அன்புமணி அண்ணா. அவர்கள் மூலியமாக தான் இந்த நாட்டுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் வரப்போகுது. ஆனா இதுக்கு கீழே இருக்கின்ற மரத்தினுடைய வேர் இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க கள போராளிகள், அதுதாங்க ஆணி வேர் தாங்க ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொடுங்க, அந்த பணிகளை எடுத்து செய்யுங்க. இன்னைக்கு வந்துட்டாங்க, இன்னைக்கு வந்துட்டு ஒரு லைவ் போட்டுட்டாக்கா அவங்க பெரிய ஆளு, இன்னைக்கு வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டு அதை போட்டுட்டாங்கன்னா அவங்க பெரிய ஆளை கொண்டு வந்து காட்டுறீங்க. அவங்க என்ன செஞ்சுட்டாங்க இது வரைக்கும், எத்தனை பேரை கொண்டு வந்துட்டாங்க, என்ன களப்பணி ஆச்சிருக்காங்க, எத்தனை நாள் எத்தனை ஊருக்கு போயிருக்காங்க. தன்னுடைய சொந்த காசை போட்டு தன்னுடைய வேலையை போட்டு இன்னைக்கு நான்லாம் வந்து என் தொழிலை தாண்டி குடும்பத்தை தாண்டி ஏகே மூர்த்தி அண்ணா வந்து ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பார் எப்பவுமே, முதல்ல உன் குடும்பத்தை பாரு, அப்புறம் தொழிலை பாரு, மூணாவது கட்சியை பாருன்னு. அந்த மூணாவது நாங்க கட்சியை பாக்குறது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாக்கா வாரத்துக்கு ஏழு நாள் ஏழு மணி நேரம், ஏழு மணி நேரம் கட்சி வேலை செஞ்சா போதும்னு நினைக்கணும். அதை தாண்டி எங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் லீவ் கிடைச்சதுன்னா உடனே ஓடிப்போம். எந்த இடத்துக்கு போனா நம்ம இளம்பெண்கள் சேர்க்கைக்கு பார்க்கலாம், எந்த இடத்துக்கு போனா நம்ம பொறுப்பாளர் சேர்க்கலாம், எந்த இடத்துக்கு போனா நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படின்லாம் யோசிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு நேரம் கிடைக்கும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு ஓடிட்டு இருக்கோம். இதை தாண்டி எங்களுடைய குடும்பத்தையும் பார்க்கணும், எங்களோட தொழிலையும் பார்க்கணும். அந்த மாதிரி நான் உதாரணத்துக்கு தான் இதை சொல்றேன். அந்த மாதிரி கள போராளிகளை வரவேற்றுங்க. இதையெல்லாம் தாண்டி என்னுடைய சகோதரர்கள் சமூக வலைத்தளங்கள் வலை வலைத்தளத்துல இருக்கிறவங்க அனைவருக்கிட்டையும் நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே விஷயம், இது எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் என்ன காரணம் அப்படின்னா, சும்மா பொறுப்பு வாங்கிக்கிட்டு உக்காந்துட்டு ஒரு லைவ் போட்டுட்டா அவங்கள முதல்ல எடுத்து முன்ன வைக்காதீங்க. நம்ம பண்ற தப்பு தான் அவங்க பெரிய விஷயமா பண்ணிட்டு போறதெல்லாம். போறவங்கள பத்தி எதையுமே எங்களுக்கு கவலையும் கிடையாது. ஐயா எத்தனையோ பார்த்துட்டாரு இந்த மாதிரிலாம், அதெல்லாம் அதை பத்திலாம் இக்னோர் பண்ணிடுங்க. அதனால களப்பணிகள் யார் செய்யறாங்க, கட்சிக்காக உண்மையா உழைக்கிறவங்க யாரு அப்படின்றவங்கள பார்த்து அதை பதிவிடுங்க, அதை போடுங்க. சும்மா நானும் போனேன், ஒரு கூட்டத்துல உட்காந்தேன், போட்டோ எடுத்தேன், நான் பேசினேன், அதை போட்டோ எடுத்தேன் போட்டேன் அப்படின்றவங்கள வரவேற்பு கொடுத்துட்டு இல்லாம களப்பணி யார் ஆற்றுறா, உண்மையா கட்சிக்கு யார் உழைக்கிறா அப்படின்றதுல மட்டும் பார்த்து இனிமேல் அவர்களை முன்னிலைப்படுத்தி சமூக வலைதள என் சகோதரர்கள் இதை தாண்டி வெளிநாட்டில் போய் வேலை செய்து கொண்டு கிடைக்கும் நேரத்துல உங்களுடைய வலைத்தளத்தை ரொம்ப அருமையா பயன்படுத்திட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே மிக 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 பெரிய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.